மைனர் பையனை தூக்கிட்டாங்க. தூக்கிட்டதை வந்து அவங்களோட அம்மா அபிராமின்னு அந்த அம்மா, தனுஷோட அம்மா, அவங்க பார்க்கல, நேராக பார்க்கல, யாரோ சொல்லி அந்த பையனை தூக்கிட்டாங்கன்னு. அப்போது கொலை பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு தூக்கின்னு போகிறதுக்கான நோக்கம் என்னன்னா, தனுஷும் இந்த பொண்ணும் இருக்கிற இடத்த காட்டு அப்படின்னு தான் தூக்கிட்டு போகிறாங்க. அதுக்குள்ளே இந்த அம்மா போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க. போலீஸ் வந்து இந்த மாதிரி விஷயம்னோன்னா அஸ்ராக்கா இருக்கு, ஐஜி இருக்கார், அவருக்கு இன்டிமேஷன் கொடுக்குறாங்க. வந்த காரில் ஒன்று வந்து போலீஸுன்னு ஒட்டியிருந்தது. அதில் வந்து சிகப்பு சைரன் பொருத்தி இருந்தது அந்த கார். அந்த கார் யாருதுன்னா ஜெயராமோட car.
Government vehicle.
Government vehicle. ஓட்டுறதும் police.
அரசு சம்பளம் பெறுகின்ற ஓட்டுநர்.
அரசு சம்பளம் பெறுகின்ற ஓட்டுநர், காவல்துறையை சேர்ந்த ஓட்டுநர் தான் ஓட்டுறாரு.
அதான் அதான் போலீஸ் தான்.
எதுக்கு ஓட்டுறாரு? கடத்தலுக்கு.